இக்கோயில் 1600 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. முதலாம் ஆதித்த சோழன் கால கோயிலான இக்கோயிலின் கல்வெட்டில் சுவாமி வேதிகுடி மகாதேவர் என்றும், பரகேசரி சதுர்வேதி மங்கலத்து மகாதேவர் என்றும் குறிக்கப்படுகிறார். பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை அசுரர்கள் எடுத்துச் சென்று கடலுக்கடியில் ஒளித்து வைத்தனர். அதை விஷ்ணு பெருமாள் மீட்டு வந்தார். அசுரனிடம் இருந்ததால் உண்டான தோஷம் நீங்க வேதங்கள் சிவனை வழிபடவே அவர் வேதங்களை புனிதப்படுத்தினார். பின் வேதங்களின் வேண்டுதலுக்காக வேதபுரீஸ்வரராக எழுந்தருளினார். தலத்திற்கும் Thiruvedhikudi என்ற பெயர் ஏற்பட்டது. வேதி பிரமன், பிரமன் பூசித்த தலமாதலின் வேதிகுடி என்று பெயர் பெற்றது. விழுதிகுடி என்பது மருவி வேதிகுடி ஆயிற்று என்பர் ஒரு சாரார். இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரையில் அமைந்த 14வது சிவதலமாகும். இந்த ஆலயத்தில் பிரம்மனும் வேதங்களும் வழிபாடு செய்ததாக தல வரலாறு சொல்கிறது. ஜாதக ரீதியாக திருமண தடைக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், சயன தோஷம், சுக்கிர தோஷம், நாக தோஷம், குரு பலமின்மை என எந்த தோஷமாக இருந்தாலும் வரன் அமையவில்லையே என மனதிற்குள் மறுகாமல் நம்பிக்கையுடன் Thiruvedhikudi வந்து வேதபுரீசுவரரையும் மங்கையர்க்கரசியையும் வழிபட்டு நலம் பெறலாம். அதன் பிறகு வீட்டுக்குச் சென்று இத்தலத்தில் சம்பந்தர் பாடிய பதிகத்தில் உள்ள உன்னி இருபோதும் எனத் தொடங்கும் பாடலை 48 நாள்களுக்கு தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் விரைவில் திருமணம் கைகூடி வரும். இது நூற்றுக்கணக்கானவர்கள் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. திருமணம் நடந்த பிறகு கணவன் மனைவி இருவருமாக வந்து பிரார்த்தனையை நிறைவு செய்யலாம். சோழமன்னன் ஒருவன் தன் மகளின் திருமணம் தொடர்ந்து தடைபட்டு வந்ததால் மிகவும் வருந்தினார். ஒரு முறை அவர் இக்கோயில் வந்து மங்கையர்க்கரசி அம்மனை தரிசனம் செய்து தன் மகளின் திருமணம் விரைவில் நடக்க வரம் வேண்டினார். அம்மனின் கருணையால் அவனது மகளுக்கு விரைவில் திருமணம் நடந்தது. அன்றிலிருந்து தன் மகளுக்கு மங்கையர்க்கரசி என்று செல்லப்பெயர் சூட்டி தன் நன்றியை தெரிவித்தான். அதன்பின் கோயிலுக்கு பல திருப்பணிகளும் செய்தான். பொதுவாக சம்பந்தர் கோயில் இறைவனைப் பற்றி பாடுவார். ஆனால் இத்தலத்தில் திருமணத்தடை நீக்கும் பாடலை பாடியுள்ளது சிறப்பு. திருஞானசம்பந்தர் இக்கோயிலைப் பற்றி தான் பாடிய பதிகத்தின் 7வது பாட்டில், உன்னி இருபோதும் அடிபேணும் அடியார்த்தம் இடர் ஒல்க அருளி துன்னியுறு நால்வருடன் ஆல்நிழல் இருந்த துணைவன் தன் இடமாம் கன்னியரொடு ஆடவர்கள் மாமணம் விரும்பி அருமங்கலமிக மின் இயலும் நுனிடை நன்மங்கையர் இயற்றுபதி வேதிகுடியே என்று பாடியுள்ளார். தம்பதியரின் மனக்கசப்பு நீங்கும். ஏற்கெனவே திருமணம் ஆனவர்கள் தங்களது குடும்பத்தில் பிரச்னைகள் ஏற்பட்டு கணவன் மனைவி விரிசல் இருந்தாலும் ஒற்றுமை குறைவு ஏற்பட்டிருந்தாலும் இங்கு வந்து வழிபட தம்பதிகளுக்கு இடையே மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமையும் அரவணைப்பும் உண்டாகும். இதை திருஞானசம்பந்த பெருமான் இத்தலத்தை பற்றி பாடல்களில் வலியுறுத்தியுள்ளார். இத்தலத்தில் வாழும் உயிரினங்கள் யாவும் இணை பிரியாமல் வாழ்கின்றன எனத் தனது பதிகத்தில் பாடுகிறார் சுந்தர பெருமான். நல்ல திருமணத்தை விரும்புகிறவர் இங்கு வந்து திருமண மங்கலச் சடங்குகளைச் செய்தால் 16 பேறுகளும் பெற்று நிறைவாழ்வு வாழலாம் என சம்பந்த பெருமான் கூறுகிறார். எனவே திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட தடங்கல்கள் நீங்கி திருமணம் நடந்து நன்மக்கட்பேறு அமையும் என்பது உறுதி.
சப்தஸ்தான தலங்களில் நான்காம் திருக்கோயில் ஆகும். முழுவதும் கல்லால் அமைக்கப்பட்ட விமானத்தின் கீழ் வேதபுரீஸ்வரர் வீற்றிருக்கிறார். விமானத்தின் நான்கு திசைகளிலும் வேதங்களை உணர்த்தும் நந்திகள் உள்ளன. வடதிசையில் சிவனுடன் எப்போதும் இருக்கும் மனோன்மணி அம்பிகை சிலை உள்ளது. சிவன் சன்னதிக்கு பின்புள்ள கோஷ்டம் அர்த்தநாரீஸ்வரர் விசேஷமானவர். வழக்கமான சிவனுக்கு இடப்புறம்தான் அம்பாள் இருக்கும்படி அர்த்தநாரீஸ்வரர் சிலை இருக்கும். இங்கு அம்பிகை வலப்புறம் இருக்கிறாள். இத்தகைய அமைப்பை காண்பது மிக அபூர்வம். பிரம்மன் பூஜித்த தெட்சிணாமூர்த்தியை நாமும் வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். நான்கு வேதங்களும் இங்கு இறைவனை வழிபட்டுள்ளன. வேதம் கேட்பதில் விருப்பமுள்ள பிள்ளையார் இத்தலத்தில் தலை சாய்த்து அருள்பாலிக்கிறார். எனவே இவர் வேத பிள்ளையார் எனப்படுகிறார். நான்கு வேதங்களையும் பயின்றவர்கள் இத்தலத்தில் அதிகமாக வாழ்ந்த காரணத்தினால் சதுர்வேதிமங்கலம் என்ற பெயரும் இருந்துள்ளது. வாளை என்னும் மீன்கள் நிறைந்த தடாகத்தில் கரையில் அமைந்ததால் இவருக்கு வாழைமடுநாதர் என்றும் பெயருண்டு. இவர் வேதங்களுக்கு அதிபதி என்பதால் பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்கும் முன் பெற்றோர் இங்கு வந்து வேண்டிச் செல்கின்றனர். சரஸ்வதி பூஜையென்றும் சிவனுக்கு விசேஷ பூஜை செய்து வழிபடுகின்றனர். பங்குனி 13, 14, 15 ஆகிய தேதிகளில் சுவாமி மீது சூரிய ஒளி விழும். சிவன் சன்னதி முன் மண்டபத்தில் வேதங்களை கேட்டபடி செவிசாய்த்த விநாயகர் இருக்கிறார். கோயில் எதிரே வேத தீர்த்தம் உள்ளது. திருவையாறில் சப்தஸ்தான விழா நடக்கும்போது ஐயாரப்பர், அம்பிகை, நந்திதேவர் இங்கு எழுந்தருளி இத்தல மூர்த்தியை அழைத்துச் செல்வர். மங்கள அம்பிகை இத்தல அம்பிகை பெண்களுக்கு அரசியாக இருந்து அவர்களுக்கு மங்களகரமான வாழ்க்கையை அமைத்து தருபவதால் மங்கையர்க்கரசி என்றே பெயர். ஆடி தை மாத வெள்ளியன்று தாயாருக்கு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சி தருவார். மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்கள் நிவர்த்திக்காக தாயார் மஞ்சள் புடவை தாலி அணிவித்து வழிபடுகிறார்கள். செவ்வாய் தோஷத்தால் திருமணத்தடையுள்ளவர்கள் இங்குள்ள சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கின்றனர். இவர் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்றவர். பிரகாரத்தில் லட்சுமி நாராயணர் இருக்கிறார். அருகில் ஆஞ்சநேயர் வணங்கியபடி கிரீடம் இல்லாமல் இருக்கிறார். சிவன் சன்னதியைச் சுற்றிலும் 108 லிங்கங்கள் உள்ளன. சிறப்பம்சம் அதிசயத்தின் அடிப்படையில் இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஆண்டுதோறும் பங்குனி 13, 14, 15 தேதிகளில் சூரியனின் ஒளி கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது விழுகிறது. சிவனின் தேவாரப்பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இது 77வது தேவாரத்தலம் ஆகும். பொதுவாக சம்பந்தர் கோயில் இறைவனைப்பற்றி பாடுவார். ஆனால் இத்தலத்தில் திருமணத்தடை நீக்கும் பாடலை பாடியுள்ளது சிறப்பு.
தற்போதுள்ள இக்கோயில் பல்லவர்களின் இறுதி காலத்தைச் சார்ந்தது. மூன்றாம் நந்திவர்மன், நிருபதுங்கன் போன்ற பல்லவர்களால் கற்றளியாக அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இருதளக் கற்றளியாக திகழும் இதன் சிகரமும் வட்டமானவை. கருவறை 18 அடி பக்கமுடைய சதுரம் அமைப்புக்கள் உடையது. அர்த்த மண்டபம் 15 அடி முன்னோக்கி நீண்டுள்ளது. இங்குள்ள தேவகோஷ்ட சிலைகளில் துர்கை, அர்த்தநாரீசுவரர், பிரம்மன் ஆகிய மூன்றும் மிக பழைமையானவை. தேவகோஷ்டங்களை தாங்கும் அரைத்தூண்கள் வட்டமாக உள்ளன. ஓரங்களின் அரைத்தூண்கள் பட்டையுடையவை. அவற்றின் கும்பங்களும் குழைவுகளை உடைய போதிகைகளும் உள்ளன. கொடுங்கையில் அரை வட்டமான கூடுகள் உள்ளன. கொடுங்கையின் மேல் யாளி வரிமானத்தை காணலாம். கிழக்கு நோக்கிய மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் கம்பீரமாக எழுந்து நிற்கிறது. ஆலயத்திற்கு வெளியே பலிபீடமும் நந்தி மண்டபமும் உள்ளன. ராஜகோபுரத்தை கடந்து கோவிலுக்குள் சென்றால் மகாமண்டபம் வரும். அங்கு நடராஜர் சபை இருக்கிறது. உள் பிரகாரத்தை வலம் வரும்போது செவிசாய்ந்த விநாயகர், 108 சிவலிங்கங்கள் இருப்பதை பார்க்கலாம். அம்பாள் மங்கையர்கரசி என்ற திருநாமத்துடன் கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் தெற்கு நோக்கி வீற்றிருந்து அருள்கிறாள். அம்பாள் சந்நிதியை ஒட்டினாற்போல் வசந்த மண்டபம் இருக்கிறது. கோஷ்டங்களில் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா, துர்கை, விநாயகர், முருகன் மற்றும் மகாலட்சுமி ஆகியோரை தரிசிக்கலாம். கருவறையில் மூலவர் வேதபுரீஸ்வரர் காட்சி தருகிறார். கோவிலில் சப்தஸ்தான தல லிங்கங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. பிரார்த்தனை. திருமணத்தில் தடை உள்ளவர்கள் இத்தலம் வந்து இறைவனையும் அம்மனையும் வழிபட்டு, சம்பந்தரின் பதிகத்தை வீட்டில் அமர்ந்து காலை மாலை விடாது படித்து வந்தால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. நேர்த்திக்கடன். வேண்டுகோள் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் திருமுழுக்காட்டு செய்து, புத்தாடை அணிவித்து, சிறப்பு பூசைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். அமைவிடம். திருவையாற்றில் இருந்து தஞ்சாவூர் செல்லும் சாலையில் திருக்கண்டியூர் வந்து அங்கிருந்து வீரசிங்கன்பேட்டை வழியாக தென்கிழக்கே 4 கிலோ மீட்டர் தொலைவில் Thiruvedhikudi சிவஸ்தலம் அமைந்துள்ளது. திருசோற்றுத்துறை என்ற பாடல் பெற்ற ஸ்தலமும் அருகில் இருக்கிறது. திருவையாற்றில் இருந்து நகர பேருந்து வசதிகள் உள்ளன.